நம்ம வீட்டில் டெய்லியும் பூஜை பண்ணுறோம். அந்த பூஜை பண்ணுறதுக்கு முன்னாடி சாப்பிடலாமா இல்லை சாப்பிட்டுட்டு பூஜை பண்ணலாமா அப்படிங்கிற டவுட்டு நிறைய பேருக்கு இருக்கும். அதுக்கு ஒரு புராண கதை இருக்குது, வாங்க பார்க்கலாம். போர்க்களத்தில் அபிமன்யுவை சயத்ரதன் கொன்று விட்டான். அபிமன்யு போர்க்களத்திலே கொல்லப்பட்டதை அபிமன்யுவின் தந்தையான அர்ஜுனனுக்கு செய்தி வந்தது. தன் மகன் இறந்த செய்தியால் அர்ஜுனன் அழுதான், துவண்டான். பின்னர் கோபத்தால் வெகுண்டு எழுந்தான். தன் மகனை போர்க்களத்திலே கொன்று குவித்த சயத்ரதனை நாளை மாலை சூரியன் மறைவதற்குள் நான் கொன்றே தீருவேன் என கொக்கரித்து அதற்கான வேலைகளில் தன்னை முழுவதுமாக ஈடுபடுத்தி கொண்டான். அதன் முதல் கட்டமாக கண்ணபிரான் அர்ஜுனனை கைலாயம் அழைத்து சென்றார். அங்கே சிவபெருமானை சந்தித்து மிக சக்தி வாய்ந்த அம்பு ஆயுதங்களை பெற்று வருவதற்காக. அவ்வேளையில் பயண களைப்பில் அர்ஜுனன் தொடர்ந்து பயணப்பட முடியாமல் பசியாலும் பயணத்தாலும் துவண்டான். இதை கண்ட கண்ணபிரான், அர்ஜுனா, உன் களைப்பு தீர உணவு சாப்பிடு, எல்லாம் சரியாகிவிடும், பின்னர் கைலாயம் செல்லலாம் என்றான். அதற்கு அர்ஜுனனோ, கண்ணபிரானே, நான் சிவபூஜை செய்யாமல் எப்போதும் பசியாறுவது இல்லையே. நான் சிவ பூஜை செய்துவிட்டு அல்லவா பசியாறுவது வழக்கம். தற்போது சிவபூஜை செய்ய வேண்டுமெனில் அது இக்கணம் இங்கே முடியாதே. காரணம், நான் பூஜை செய்யும் லிங்கம் நான் தங்கியிருக்கும் இடத்திலல்லவா இருக்கின்றது என கூறினான். அதை கேட்ட கண்ணபிரானோ, அர்ஜுனா, உமது இறைவணக்கம் செய்யும் இவ்வழக்கம் மிகவும் போற்றுதலுக்கு உரியதுதான், மகிழ்கின்றேன். ஆதலால் உன் வழக்கத்திற்கு சிறிதும் பாதகம் வராமல் இங்கேயே உன் பூஜையை தொடங்கலாம். அதற்கு நீ செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்றுதான். என்னை சிவமாக நினைத்து எனக்கு அந்த பூஜை முறைகளை செய். அப்படி செய்தாயேயானால் அந்த பூஜை சிவனது திருப்பாதங்களை சென்று அடைந்துவிடும் என்றான். இவ்வாறு கூறியதும் அர்ஜுனன் துளியும் தாமதிக்கவில்லை. அவ்வாறே பூஜை செய்து கனி வகைகளை உண்டு பசியாறினான். உண்ட மயக்கத்தில் ஆழ்ந்த உறக்கத்திற்கு சென்றான். பயண களைப்பு போவதற்காக கண்ணபிரானே அவ்வாறு உறங்க வைத்ததால் பிறகு அர்ஜுனனின் உடலை அங்கேயே கிடத்திவிட்டு அர்ஜுனனின் சூட்சம உடலை மட்டும் தன்னோடு அழைத்து கொண்டு கண்ணபிரான் கைலாயம் சென்றடைந்தான். கைலாயத்தில் சிவபெருமானை மனமுருகி வணங்கினார். அங்கே கண்ணபிரானுக்கு அர்ச்சித்து போடப்பட்ட மலர்கள் யாவும் கைலாயத்தில் சிவனாரின் திருப்பாதங்களில் இருப்பதைக் கண்டு அர்ஜுனன் மனம் மகிழ்ந்தான். சங்கு, சக்கரம், வில், அதை உபயோகிக்கும் முன் சொல்ல வேண்டிய வேத மந்திரங்கள் யாவையும் சிவனாரின் மூலமாக பெற்று மறுநாள் தன் திட்டப்படியே கதிரவன் மறைவதற்குள் சயத்ரதனை அர்ஜுனன் கொன்றான். இறை தேடுவதற்கு முன் இறைவனை தேடுவது தவறில்லையே, நல்ல விஷயம்தானே. இறை தேடுவதோடு இறையையும் தேடுங்கள். திருச்சிற்றம்பலம். நல்லது நடக்கும், நல்லதே நடக்கும். ஆனந்தமாயிருப்போம் நண்பர்களே.